ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி என்ன பார்க்க போகிறோம்னா புளிச்சக்கீரை கடையில் தான் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் வந்துச்சு. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதே இல்லை, செஞ்சதும் இல்லை. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். செம்ம சூப்பருங்க. நான் ஃபஸ்ட் டைம் ஹாஸ்டலில் ஒரே டைம் ஃப்ரெண்டு கொண்டாந்து கொடுத்தாங்க, வீட்டிலேருந்து செஞ்சாந்து கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்து ஒரு டைம் நான் செஞ்சு சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அது வந்து இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. புளிச்சக்கீரை வந்து நாட்டு புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்களா, அந்த புளிச்சக்கீரை தான் இது. நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை தான். நல்லா சூப்பர் ஃப்ரெஷ்ஷான கீரை. இது வந்து ரெட் கலர் மட்டும் இருக்குல்ல, தண்டெல்லாம் ரெட் கலரில் இருக்குது. அது கூட வந்து 4 பச்சை மிளகா, நம்ம காரத்துக்கு தகுந்த போல் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகா, அந்த கீரை எல்லாத்தையும் அள்ளி போட்டு நல்லா வேக விட்டுறணும். கீரையை நல்லா வெந்ததுக்கப்புறம் இது வந்து பக்கத்துலலாம் கேட்டு தான் செய்கிறேன், எனக்கு செய்யவே தெரியாது. பக்கத்துலலாம் கேட்டு செஞ்சேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இது நல்லா வந்து முழுகிற வரைக்கும் நல்லா வந்து இது பண்ணி விட்டுறலாம். இது நல்லா மூடி போட்டு வேக வச்சு நல்லா வேகணும். நல்லா பிஞ்சு கீரை தான், நல்லா சீக்கிரமாக வெந்துடும். நல்லா கிண்டி விட்டு கிண்டி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்ச கீரையை நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நல்லா மற்ற வச்சு கடையணும். நம்ம வந்து ரொம்ப முத்தின கீரையாக இருந்தால் மிக்சியில் கூட அடிக்கலாமாமோ, அதை நான் வந்து மத்திலே வச்சு கடைஞ்சிட்டேன். எவ்வளோ கீரை இருந்துச்சு, எவ்வளோ கொஞ்சமாக இருக்குது பாருங்கள். இது வந்து மத்துலேயே நல்லா வச்சு கடையணும். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கடைஞ்சிக்கலாம். கடைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு மற்ற வச்சு கடையவே தெரியாது, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வச்சு கடைஞ்சிட்டேன்னா சூப்பராக கடைஞ்சிட்டேன் பாருங்கள். சூப்பராக புளிச்சக்கீரை கடைஞ்சாச்சு. இதுக்கு நம்ம தாளிக்கணும். என்ன வேணும்? சின்ன வெங்காயம், வரமிளகா, கடுகு, இது மட்டும் தான் தேவையான பொருள், வேறு எதுவும் இல்லை. சில பேர் சொன்னாங்க வேர்க்கடலையை வந்து வறுத்து பொடி பண்ணி போடலான்னு சொன்னாங்க. சரி, அதை மட்டும் செய்யணும், இதே மட்டும் செய்யலாம்னு சொல்லிட்டு தான் செஞ்சேன். இது வந்து புளிச்சக்கீரை கடையில் தான். கடாய் அடுப்பில் வச்சாச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கணும். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து வெந்தயம், கடுகு இதெல்லாம் நம்ம வந்து வறுத்து பொடி பண்ணி கூட போடலாமாமா. அது வந்து தொக்கு போடலாமா. நான் வந்து கடையில் மாதிரி தான் செஞ்சேன். இது வந்து கொஞ்சம் புளிப்புத்தன்மை தான் இருந்துச்சு. தக்காளி பழம்லாம் போட்டுருணும்னு சொன்னாங்க. நான் போடலை, எனக்கு தெரிஞ்ச மட்டும் செஞ்சேன், பக்கத்தில் கொஞ்சம் கேட்டு செஞ்சேன், அவ்வளோதான். ஆனால் டேஸ்ட்டு வந்து பக்காவாக செம்ம டேஸ்ட்டு சூப்பராக வந்துருந்துச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரே ஒரு வரமிளகா வந்து கிள்ளி சேர்த்துருக்கேன்.
ஒரே ஒரு வரமிளகா மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதே ரொம்ப காரமாக தான் இருக்கும். அதனால் நாலு பச்சை மிளகாய் சேர்த்ததுனால ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்து நல்லா கிள்ளி சேர்த்துட்டு நம்ம வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு கப்பு நிறையா நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சு இது நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுருக்க புளிச்சக்கீரையை சேர்த்து நல்லா இது பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். பக்கத்துலேயே சாப்பாடு வந்து இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு குக்கர்லேயே சாப்பாடு வச்சாச்சு. எப்போயாச்சும் ஒரு டைம் தான் வைப்பேன், அடிக்கடி வைக்கிறதில்ல குக்கரில். எப்போவும் வடிக்கிறது மட்டும்தான். ஏதாச்சும் அர்ஜென்ட்டு லேட்டாக ஆகிடுச்சின்னு சொன்னால் நான் குக்கரில் தான் வைப்பேன் சாப்பாடு. குக்கரில் வச்சேன்னா உடனே வந்து ஹாட் பாக்ஸ் மாற்றிடுவேன். குக்கர்லேயே இருந்தால் நம்ம வந்து ரொம்ப கெட்டியாக நம்ம கொல கொலன்னு ஆன மாதிரி ஆயிரும். இதே ஹாட் பாக்ஸ் மாற்றினா நான் உதிரியாக சூப்பராக இருக்கும் சாப்பாடு. வடித்த சாப்பாடு மட்டுமே அது இருக்கும். நான் இந்த புளிச்சக்கீரை சுடு சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறோம் இன்றைக்கி தான். அதுக்கப்புறம் வாழைக்காய் பொரியல் செஞ்சுருக்கேன். இந்த வாரத்தில் வாழைக்காய் என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் அனைத்தையும் செஞ்சு முடிக்க வேண்டியதான். இப்போ வந்து வெங்காயமாக நல்லா வதங்கிடுச்சு. நம்ம புளிச்சக்கீரையை சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டிலாம் செஞ்சதே இல்லைங்க உண்மையிலேயே. அம்மாலாம் செஞ்சதே இல்லை, புளிச்சக்கீரையே செஞ்சதில்லை. நான் ஒரே டைம் ஹாஸ்டலில் சாப்பிட்டேன். இது ரெண்டாவது டைம் சாப்பிட்ருக்கேன். லைஃப்லேயே ரெண்டாவது டைம் இப்போ தான் புளிச்சக்கீரை சாப்பிட்றேன். நான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் ஹாஸ்டலில் சாப்பிட்டேன்னா ரொம்ப அந்த டேஸ்ட்டு எனக்கு பிடிச்சிருச்சு. புளிச்சக்கீரையோட டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போ தான் நான் இது வந்து வீட்டிலேருந்து கொண்டு வந்த ஃப்ரெஷ்ஷான கீரை தான். சரி நான் வாங்கலாம் சந்தையில் வாங்கலாம்னு நினைக்கும் போது நாட்டு புளிச்சக்கீரை இல்லை, வேறு புளிச்சக்கீரை தான் இருந்துச்சு. ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் அந்த புளிச்சக்கீரை தான் இருந்துச்சு. அதனால நான் வாங்கலை, எப்படி இருக்குமோ தெரிலன்னு சொல்லி நான் வாங்காமே இருந்தேன். சரி வந்து எதிர்பார்க்காம அது வந்து புளிச்சக்கீரை கிடச்சிச்சு நம்மளுக்கு. அதை வச்சு இன்றைக்கி செஞ்சாச்சு. இது நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு சாப்பாடோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் கடைஞ்சிருக்கணும்னு சொன்னாங்க. கீரையை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கடைஞ்சிருக்கணும். எனக்கு கடைஞ்ச தெரிஞ்ச அளவுக்கு தான் நான் கடைஞ்சேன். மற்ற வச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா கடைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் கடைஞ்சேன். எனக்கு தெரியாதுல்ல, மற்ற வச்சுலாம் கடைய தெரியாது. ஒரு சுமாராக கடைஞ்சேன், அதே நல்லா தான் இருந்துச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் வெயிட் பண்ணோம். உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு கூட சேர்த்துக்கலாம். நல்லா வந்து சுண்டி வரட்டும். நீங்களாம் எப்படி செய்வீங்க? புளிச்சக்கீரை சாப்பிட்றீங்களா? எப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன், யாரும் பண்ணுறதில்ல. எப்படி செய்வீங்க என்னன்னு எனக்கு தெரில. எனக்கு தெரிஞ்சது தான் செஞ்சுருக்கேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மட்டும் ஒரு புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வித்தியாசமாக நீங்கள் எப்படி செய்வீங்க, இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போக்கப்போ நம்ம கிண்டி விட்டே இருக்கணும். அடி பிடிச்சிருந்தாலும் அப்போக்கப்போ எனக்கு கிண்டி விட்டே இருந்தேன்.
சூப்பரான புளிச்சக்கீரை ரெடி கடையல். சூடான சாப்பாடு போட்டு சாப்பிட்டா அட்டகாசமாக இருந்துச்சு உண்மையிலே. கொஞ்சம் மேலாப்பில் கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லைன்னா நான் நெய் ஊற்றி தான் சாப்பிட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றலை, நெய் ஊற்றி தான் சாப்பிட்டேன். நம்மகிட்ட நெய் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லெண்ணெய் இல்லைன்ட்டேன், அதான் நெய் ஊற்றி நான் சாப்பிட்டேன். புளிச்சக்கீரையும் இறக்கி வச்சாச்சு. சூப்பரான புளிச்சக்கீரையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சூடான சாப்பாடில் புளிச்சக்கீரையை பிசைஞ்சு தான் சாப்பிட போகிறோம். இவ்வளோ தான் நம்மளுக்கு புளிச்சக்கீரை கிடச்சிச்சு. சாப்பாடும் சூடாக இருக்குது. புளிச்சக்கீரையும் வச்சு சாப்பிடும்போது அட்டகாசம் வேறு லெவலாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும், பிடிக்காமலாம் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்லனா கூட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.